நமது இசையரசர் டி எம் எஸ் ஐயா அவர்களுடைய தீவிர பக்தரும் பரிசுச்சீட்டு சக்கரவர்த்தி என்ற பட்டத்தை பெற்றவரும் அகில இந்திய டி எம் எஸ் ரசிகர் மன்றத்தின் தலைவராக இருந்தவரும் நமது டி எம் எஸ் ஐயா அவர்கள் எங்கு வந்தாலும் அங்கெல்லாம் உடனிருந்து டி எம் எஸ் வாழ்க, டி எம் எஸ் வாழ்க என்று அனைவரையும் உற்சாகப்படுத்தி டி எம் எஸ் வாழ்க, டி எம் எஸ் வாழ்க என்று அனைவரையும் சொல்ல வைத்தவரும் நமது டி எம் எஸ் ஐயா அவருடைய இதயத்திலே நீங்கா இடம்பெற்றவரும் மதுரை அரசமரம் பிள்ளையார் கோவிலில் நடக்கும் இசை விழாவில் நமது டி எம் எஸ் ஐயா அவர்கள் பாடிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கு உண்டியலை ஏலம் விடுவார்கள். அப்பொழுதெல்லாம் அந்த உண்டியலை அதிக பணம் கொடுத்து ஏலத்தில் வாங்கி நமது டி எம் எஸ் ஐயா அவர்கள் கையால் அந்த உண்டியல் பணத்தை பெறுவதற்காக ஐயாவின் மேல் உள்ள அபிமானத்தால் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அதை கொடுத்து அவர் வாங்கி ஐயாவின் புகழையெல்லாம் பாடிக்கொண்டிருந்தார். டி எம் எஸ் ஐயா அவர்கள் மதுரைக்கு எந்த விழாவிற்கு வந்தாலும் அவரை உடனிருந்து அழைத்து அவருக்கு வேண்டிய பணிவிடைகளெல்லாம் செய்து கொடுத்து ஐயாவின் அன்பை பெற்றவர். தன்னை விட வயதில் குறைந்த நண்பர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் மரியாதையோடு அழைத்து அனைவரையும் ஒன்று கூடி அந்த மன்றத்தை நல்ல வழியில் நடத்தி வந்து கொண்டிருந்தார். தனது உடல்நிலை குறைவு காரணமாக அவரது பணிகளிலிருந்து ஓய்வு பெற்று வீட்டில் இருந்தாலும் ஐயாவின் பெயரால் நடக்கும் எந்த ஒரு விழா நிகழ்ச்சியானாலும் தன் உடல் நலத்தை கூட பார்க்காமல் அந்த விழாவில் கலந்து கொள்வதை ஒரு பெரிய ஒரு பெருமையாகவும் பாக்கியமாகவும் கருதி வாழ்ந்தவர். நமது டி எம் எஸ் ஐயா அவர்களை அவர்களை பற்றி அனைவரிடமும் தனது அனுபவங்களையெல்லாம் சொல்லி மகிழ்ச்சியடைவார். அவர் எந்த ஒரு மேடை நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவர் யாராவது ஒரு பாடல் பாடுங்கள் என்று சொன்னால் அவர் அதிகமாக எப்பொழுதும் ஒரே ஒரு பாடலை விடாமல் பாடுவார். அந்த பாடல் ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். இந்த பாடலை அவர் மேடையில் நமது ஐயா அவர்களை வைத்துக்கொண்டு பல முறை பாடி ஐயாவின் பாராட்டை பெற்றவர். ஒரு முறை மதுரை அரசமரம் பிள்ளையார் கோவிலில் ஐயாவின் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஐயாவிடம் சென்று வளர்ப்பிறை என்ற படத்தில் ஐயா அவர்கள் பாடிய பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன் அப்படிங்கிற பாடலை பாடுங்கள் என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பாகவே அந்த பாடலை பாடியதற்காக ஐயா அவர்களை பாராட்டி ஐயாவுக்கு ஒரு பெரிய தொகையை அந்த மேடையில் அவர் தனது அன்பளிப்பாக வழங்கினார். இதையெல்லாம் நான் நேரில் பார்த்து மகிழ்ந்தவன். இன்று அவர் மறைந்து விட்டார் என்ற செய்தியை கேட்கும் பொழுது மிகவும் மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. மலரும் நினைவுகளைப் போல அவருடன் பழகிய சில அனுபவங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்வதில் மிக்க பெருமை அடைகின்றேன். அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும். இசையரசர் அவர்களின் நிழலில் அவர் இளைப்பாறட்டும் என்று சொல்லி ஆர் எஸ் கோகுலன் ஐயா அவருடைய பெருமை, அவர் செய்த சேவையெல்லாம் என்றும் வாழட்டும் என்று சொல்லி எனது இந்த ஒரு எனது பேச்சை முடித்துக் கொள்கிறேன். அவர் ஆன்மா சாந்தி அடையட்டும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.